ഹായ് ഫ്രണ്ട്സ് അനേവർക്കും വണക്കം ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்கில் இருந்தால் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் எதனால் விதிக்கப்பட போகிறாங்க பத்தாயிரரூபா எதுக்கு சார் நான் நான் தான் நாலு அக்கௌண்ட் வச்சுருக்கேன் அஞ்சு அக்கௌண்ட் வச்சுருக்கேன் எனக்கு எதுக்கு சார் ரூபாய் அபராதம் கொடுக்கணும் நான் என்ன சார் பண்ணேன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க ஆனால் பேங்க் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இந்த அறிக்கையை கொடுத்துருக்காங்க என்ன காரணம் பார்த்தீங்கனாக்கா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதற்கு ஒரு சுற்றறிக்கை கொடுத்துருக்காங்க அந்த சுற்றறிக்கை என்னன்றதை பார்க்க போகிறீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இருக்கலாம் ஒரு தனிநபர் ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கிக் கணக்குகள் வைத்திருக்கலாம் ஆனால் பயன்பாட்டிலே இல்லாத வங்கி கணக்குகள் அதாவது நான் ஒரு நாலு அக்கௌண்ட் வச்சுருக்கேன் சார் அந்த நாலு அக்கௌண்ட்டில் மூணு அக்கௌண்ட் தான் சார் நான் கரெக்டாக யூஸ் இருக்கேன் ரெண்டு அக்கௌண்ட் வந்து நான் எதுவுமே எந்த ஒரு பரிவர்த்தனையுமே பண்ணலை சார் அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வங்கி கணக்கை பராமரிக்காத வங்கிக் கணக்கில் க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க எதனாலனா நீங்கள் பயன்படுத்த முடியாத ஐந்து அக்கௌண்ட் வச்சுருக்க சார் ஆறு அக்கௌண்ட் வச்சுருக்க சார் வச்சுக்கலாம் ஆனால் வங்கிக் கணக்கை பராமரிப்பு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க உங்கள் பேரில் எத்தனை வங்கி கணக்கு இருக்கோ அந்த வங்கி கணக்குகளை பராமரிப்பு செய்யாமல் இருப்பது மட்டும் அல்லாமல் அதற்கு ஃபைன் போடுவாங்க ஃபைன் போட்டாக்கா அந்த அமௌண்ட்டை கட்டுற மாதிரி இருக்கும் அது மட்டும் இல்லாமல் அந்த வங்கிகளை அந்த வங்கி கணக்கில் முறைகேடான பரிவர்த்தனைகள் நடைபெற்றால் அவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் நடைபெறும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க முறைகேடானன்னா ஸ்கேம் நடக்கிறாங்களே ஸ்கேமுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா வங்கி கணக்கு செயல்படாத வங்கி கணக்கில் யூஸ் பண்ணிக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அதனால் நீங்கள் முறைகேடாக நடைபெறுவதற்கு முன்னதாக உங்கள் வங்கி கணக்கை செயல்படுத்தாத வங்கி கணக்குகளை ரிசர்வ் பேங்க் வந்து இந்தியா வந்து என்ன சொல்லியிருக்குன்னா க்ளோஸ் பண்ணிவிடுங்க அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு எந்த ஒரு ஃபேக் ட்ரான்சாக்ஷன் நடக்காது அதனால் பத்தாயிரரூபா அபராதத்தில் தவிர்க்கலாம் அதுவும் இல்லாத பேங்க் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பயன்படுத்தாத வங்கி கணக்கில் வந்து டிமான்ட் அக்கௌண்ட் டிராஃப்ட் டிராஃப்ட் அக்கௌண்ட் சொல்லியிருக்காங்க அதாவது அந்த வங்கி கணக்கு செயலில் இல்லாத அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க அதுக்கு சுற்ற லெட்டர் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கும் இது மாதிரி நீங்கள் பயன்படுத்தலை இந்த வங்கி கணக்கை நாங்கள் க்ளோஸ் பண்ண போகிறோம் கூடி வரையில் வந்து வங்கியை பார்த்து இந்த அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணுங்கள் சொல்லி மெசேஜ் வந்திருக்கும் அப்படி மெசேஜ் வந்துன்னா டேரெக்டாக பேங்க்குக்கு போயிட்டு அந்த அக்கௌண்ட்டு வேணான்னா க்ளோஸ் பண்ணிவிடுங்க அப்படி இல்லைன்னா ஆதார் கார்டு பேன் கார்டு அப்டேட் பண்ணதுக்கு எழுதி கொடுத்துட்டு வந்திங்கனாக்க உங்கள் அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் ஆகிடும் இதுதான் ரிசர்வ் பேங்க் கொடுத்துருக்குற ஒரு சூப்பரான சுற்றறிக்கை பத்தாயிரம் ரூபாய் அபராதத்திலேருந்து மினிமம் பேலன்ஸ் மெயின்டெயின் பண்ணில் இருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறாங்க கண்டிப்பாக இதை பின்பற்றுமாறு பய கேட்டுக்கொள்ளப்படுகிறது இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிச்சேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ